கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, உங்களை மிகவும் விசனப்படுத்திட்டாங்களா, கஷ்டப்படுத்திட்டாங்களா வார்த்தைகளால்? தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வந்துட்டார். 1 சாமுவேல் 1:6. கர்த்தர் அவளை கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளை சக்களத்தி அவளை துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்தினாள். அடைக்கப்பட்டு போச்சு கர்ப்பம். சக்களத்தி பாருங்க, உரிமை உள்ளவளை ஆதரை நமக்கு சொந்தமான இடத்துல அடுத்தவங்க நம்மளை விசனப்படுத்தும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில சகோதரர்கள் சகோதரர்களை விசனப்படுத்துவாங்க வார்த்தைகளால். மேல இருக்க அதிகாரி கீழே இருக்கிறவங்களை வார்த்தைகளால் அவ்வளோ விசனப்படுத்துவாங்க. இதே போல நான் இன்னைக்கு சொல்றேன், கர்த்தர் இன்னைக்கு வந்திருக்கிறார், வந்து உங்களை விடுவிக்கிற கர்த்தர். அவ அன்னாள் பாருங்க, தேவ சமூகத்துல போய் கதறிட்டா. ஏலி சொல்ற, சமாதானத்தோடு போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உன்னை கட்டளையிட்டார். நானும் உங்களை பார்த்து சொல்றேன், சமாதானமா போங்க. உங்க பாரத்தை பாருங்க, பார்க்காதுங்க. உங்க விசனப்படுத்தின வார்த்தைகள், உங்களை கஷ்டப்படுத்தின வார்த்தைகளை அப்படியே தேவ சமூகத்துல விட்டுருங்க. அதான் சொல்லியிருக்காரு, கர்த்தர் மேல் பாரத்தை வச்சிரு, நான் உன்னை பார்த்துக்கிட மாட்டேன், கஷ்டப்படாத, நான் உன் பக்கமா இருப்பேன். அதான் வார்த்தைங்க. சக்கரத்தி நாயர் மாற்றாள் மனைவி, போலி பொருள், அவ்வளவுதான். 40 நாள் எப்படி கோலியாத் நிந்தித்தான் இஸ்ரவேல் ஜனங்களை. உங்களை நிந்தித்துக்கிட்டே இருக்காங்களா? எனக்கு ஒரு சகோதரர் ஒரு தடவை ஒரு சகோதரர் என்கிட்ட பாரப்பட்டார். என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் என்ன நான் வளரவே விட மாட்டேன் சேலஞ்ச் பண்றார். நான் சொன்னேன், வாழ வைக்கிறது கர்த்தர், வளர வைக்கிறது கர்த்தர். கர்த்தர் தான் ஏன் நினைக்கணும், மனுஷன் நினைச்சு ஒன்றும் செய்ய முடியாது. உங்களுக்கு அதான் சொல்றேன், தேவன் உங்களை வாழ வைப்பதை தான் விரும்புகிறார். உங்களுக்கு அற்புதம் செய்வதான் விரும்புகிறார். அடைக்கப்பட்ட கர்ப்பத்தை திறந்து அற்புதமாய் ஒரு சாமுவேலை கொடுத்த கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் நல்லவராய் இருக்கிறார். பாருங்க, அன்னாள் கர்ப்பவதியானதை கண்டு சாராளை அற்பமாய் நினைத்தாள். சாராளுக்கு இல்லை, அதனுடைய விளைவு அன்னாள் அப்புறப்படுத்தப்பட்டாள். அப்போஸ்தலனாகிய பவுல் விஷப்பூச்சி கடிச்ச சமயத்துல அந்த தீவார் அவன் அப்படியே அவன் நாடு விட்டு நாடு கடத்தின பிறகு கூட சபிக்கப்பட்டவன், சாபம் பிடிச்சவன், நம்ம பாஷையில சொன்ன விளங்காதவன்.
சொல்றேன், அற்புதம். அடுத்த நாள் பார்த்தீங்களா, அவனுக்கு என்ன கையமுக்கிறது ஆளு, காலமுக்கிறது ஆளு, சாப்பாடு கொடுக்கிறதுக்கு ஆளு, மெத்தையில படுக்க வச்சாங்க. ஏன் கணக்குக்கு அப்படி அவ்வளவு கனப்படுத்துறாங்க. இழந்து போனதெல்லாம் கொடுக்கப்பட்ட அப்படி கனப்படுத்தும்படி இன்றைய நாள்ல இருந்து கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார், உங்க பிள்ளைகளை உயர்த்த போகிறார். நீ எந்த இடத்துல கஷ்டப்பட்டாயோ அதிலே கர்த்தர் அற்புதம் செய்கிறார். எங்களால தகப்பனே, அதிகாரிகளால், அலுவலகத்துல, பக்கத்து வீட்டுல, சகோதரரை, தாழ்ந்து போன சகோதரனை ஆண்டவரே வார்த்தைகளால் காயப்படுத்திட்டாங்களா? கவலைப்படாதுங்க, கர்த்தர் வருகிறார், உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். சமாதானத்தோடு போங்க. நீ இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி கர்த்தர் உன்னை கட்டளையிடுவார். ஆண்டவரே, நான் அப்படியே வாழ்த்தி இருக்கிறேன். கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.